அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. என் இறைவனே, என் ஹிருதயத்தை விரிவாக்கி வை, என்னுடைய காரியங்களை எனக்கு சுலபமாக்கி வை, என் நாவில் உள்ள முடிச்சை அவிழ்த்து விடு, என் வார்த்தையை விளங்கி கொள்ளும்படி செய்வாயாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம போன வீடியோவில் சூரத்தில் பக்கரா அத்தியாயம் 1 பார்த்தோம். இப்போ ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். தப்சீர் விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் தமிழ் அர்த்தத்தோடு நான் ஓத போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஜிசு 1 அத்தியாயம் 2, சூரா அல் பக்கரா, பசுமாடு, மதனி சூரா, வசனங்கள் 286. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். வசனம் 1. அலிஃப் லாம் மீம். வசனம் 2. ஸாலிக் இந்த, கிதாப் வேதம், லா அறவே இல்லை, ரைப சந்தேகம், ஃபீஹி இதில், ஹுதா நேர்வழி காட்டி, முத்தகீன் அல்லாஹுவை அஞ்சுபவர்கள். அலிஃப் லாம் மீம். ஸாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இது அல்லாஹுவின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தி உடையோருக்கு இது நேர் வழிகாட்டியாகும். வசனம் 3. அல்லதீன எவர்கள், யுக்மினூன நம்பிக்கை கொள்வார்கள், பில் கைபி மறைவானதை, ஒய்யகீமூன இன்னும் நிலைநிறுத்துவார்கள், சொலாத்த தொழுகையை, ஒமிம்மா இன்னும் எதிலிருந்து, ரசக்னாகும் கொடுத்தோம் அவர்களுக்கு, யுன்ஃபிகூன் தர்மம் புரிவார்கள். அல்லதீன யுக்மினூன பில் கைபி வயகீமூன ஸலாத்த வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். பயபக்தி உடைய அவர்கள் புலன்களுக்கு எட்டா மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் கடைபிடிப்பார்கள், இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து நல்வழியில் செலவும் செய்வார்கள்.